Welcome to CRT Cracker. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வந்து ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து ஓகே பண்ணிட்டா போதும். நம்ம CRT Cracker சேனலில் போகிற வீடியோக்கள் உடனுக்குடன் வந்து உங்களுக்கு இமெயிலில் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ இந்த வீடியோவில் mega Balaji gift box. So இதில் எத்தனை ஐட்டம் இருக்குது அப்படின்னு தெரியுங்களா? 81 ஐட்டம்ஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த 81 ஐட்டம்ஸ் உடைய unboxing தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எக்ஸ்க்ளூசிவாக ஸோ இதுதான் வந்து 81 ஐட்டமில் ஃபஸ்ட்டு கிராக்கர் unboxing video அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இப்போ இந்த பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணி உள்ளே என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது அப்படின்றத வந்து ஒன் பை ஒன்னாக வந்து செக் பண்ணிடலாம். ஸோ இந்த ஐட்டம் வந்து உங்களுக்கு ஹோல்சேலாக தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9840610942. ஸோ இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்க ஐட்டமை ஒன் பை ஒன்னாக செக் பண்ணிடலாம். மேலே இருக்க கவரை வச்சுடுவோம். ஓகே, இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது அப்படின்றத செக் பண்ணி பார்த்துருவோம். ஸோ எத்தனை ஐட்டம்ஸ் இருக்குது பாருங்கள், 81 ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ இதில் இருக்கிற ஐட்டம்ஸை ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்துடலாம். எல்லாமே வந்து ஒரே பிராண்டுடைய ஐட்டம் தான். பாலாஜியுடைய பென்சில், க்ரீன் ஸ்பார்க்லர் 7 cm, சாட்டை கோல்டன் ட்விங்க்லிங் ஸ்டார், அடுத்து 10 cm electric sparkler, அடுத்து 30 cm glittering sparkler. So இதுவே வந்து இன்னொரு பாக்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அடுத்து 10 cm electric sparkler, Lakshmi வெடி 2 பேக்கெட்டு போட்டிருக்காங்க. இது வந்து ஒரே சைஸு. அடுத்து அதை விட பெரிய சைஸு 2 பேக்கெட்டு. அடுத்து 50 பீஸ் பிஜிலி இன்னொரு பேக்கெட்டு. அடுத்து ட்விங்க்லிங் ஸ்டார் டீலக்ஸ் பெரிய பாக்ஸு, ராக்கெட் பாம்பு. அடுத்து ஃப்ளவர் பாட் பிக்கு, இது வந்து flash 5 in 1 colour matches. So இதில் வந்து 5 பாக்ஸு கலர் மேட்சஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். அடுத்து ஃப்ளவர் பாட், எல்லாமே 5 பீஸ் பேக் தான். இன்னொரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. Flower pot, KitKat, disco wheel, இது வந்து KitKat, electric stone, pipe, triple Jala pipe, sky shot கொடுத்துருக்காங்க. அடுத்து பாம்பு மாத்திரை 2 box, snake cartoon, sparkler 7 cm 2 box. அடுத்து 15 cm sparkler 2 box. அடுத்து டிஸ்கோ வீலு, மினி சோசா, சக்கர் கிரவுண்ட் சக்கர் பிக்கு இன்னொரு பாக்ஸு. அடுத்து ஃப்ளவர் பாட் பிக்கு 2 பாக்ஸு. இது வந்து hydro bomb, assorted cartoon, Chota fancy butterfly, Ashrafi big, sparkler 7 cmல 2, 15 cm glittering sparkler, Chakkar special, bullet bomb, ஜீபும்பா, லக்ஷ்மி வெடி, அதுலேயே சைஸ் பெருசு. அடுத்து மினி குருவி வெடி ஒரு 3 பேக்கெட்டு, ஸ்மால் சோசா, சோட்டா ஃபேன்சி, ஜீபும்பா, சோட்டா ஃபேன்சி ஒரு 2 பைப்பு. அடுத்து ஆட்டோ பாம் டைப்பில் ஒரு 2 இது கொடுத்துருக்காங்க. ஹெலிகாப்டர், சோட்டா ஃபேன்சி சின்னது 2 சோட்டா ஃபேன்சி. அடுத்து இதுவும் எல்லாம் சோட்டா ஃபேன்சி ஒரு 3-4 பீஸ் இருக்குது. அடுத்து flower pot, butterfly, military bomb, photo flash. எத்தனை ஐட்டம் இருக்குது பாருங்கள், 81 ஐட்டம்ஸ். ஒரு ஃபேமிலிக்கு தேவையான கம்ப்ளீட் ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது.
Balaji ஃபயர் ஒர்க்ஸுடைய 81 cracker gift box வந்து உங்களுக்கு ஹோல்சேலாக தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9840610942. நன்றி, வணக்கம்.